Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். உரைகள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். மத்திய அரசு துறைகளில் பொதுமக்களின் புகார்களுக்கு தீர்க்க வேண்டிய காலக்கெடுவை 31 நாட்களிலிருந்து 21 நாட்களாக குறைத்திருக்கிறது மத்திய அரசு. ஏற்கனவே 30 நாட்கள் இருக்கும் பொழுதே அந்த குறைகள் தீர்க்கப்படாமல் நிலுவையில் இருக்கிற இந்த சூழ்நிலையில் அவர்கள் 21 நாட்களாக குறைத்திருப்பது எந்த மாதிரியான தீர்வை தரும் என்கிற சந்தேகம் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கிறது. அதை குறித்து தான் இன்றைய உரைகள் நிகழ்ச்சி விவாதிக்க இருக்கிறது. 21 நாட்களுக்குள் தீர்வு, சவால்கள் என்னென்ன என்பது குறித்து விவாதிக்க நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர்கள் திரு ஜெகதீஸ்வரன், தமிழக வெற்றி கழகம், வணக்கம் சார். மற்றும் ஓய்வு பெற்ற வருமான வரித்துறை அதிகாரி திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் பாஸ்கரன் சார், ஆல்ரெடி இந்த 30 நாட்களுக்குள்ள புகார்களை தீர்க்கணும் அப்படின்னு ஒரு காலக்கெடு வைச்சிருந்தாங்க. அது எப்படியாக நடைமுறையில் எப்படி இருந்தது, அதற்கான தீர்வுகளை எட்டப்பட்டதா, அதை குறித்து உங்களோட பார்வை சார்.
நிச்சயமா ஒரு நல்ல தலைப்பு எடுத்திருக்கீங்க, அதுக்கே மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துகள். இப்போ என்னென்ன சிட்டிசன் சார்ட்டர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? குடிமக்களுக்கான சில கால அட்டவணைகள், என்னென்ன என்னென்ன வேலைகள் என்னென்ன நாட்களுக்குள்ள என்னென்ன குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு ஒரு அட்டவணை போட்டு கொடுத்துருந்தாங்க. அதுதான் சிட்டிசன் சார்ட்டர்னு சொல்லிட்டு எல்லா மத்திய அரசு அலுவலகங்களையும் அதாவது 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நடைமுறைக்கு வந்தது. அப்போ நானுமே அதில் இருந்தேன். நானுமே பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸராக தான் இருந்தேன் டிபார்ட்மெண்ட்டில் for the whole of Tamil Nadu நான் இருந்தேன். ஸோ அந்த சிட்டிசன் சார்ட்டரில் எப்படிலாம் நடக்குது அப்படின்னு பார்த்துருக்கோம். I was very much part of it. சரிங்களா? அதை பற்றி முழு விவரங்கள் என்ன குறிப்பிடலாமா தெரியல, ஆனால் I was very much part of it, I was attending. சரிங்களா? இது ஒரு பக்கம். அப்புறம் இரண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாகவே இந்த காலக்கெடு அப்படின்னு வருகிற போது நம்ம நாட்டில் இல்லை, எந்த நாடாக இருந்தாலுமே நம்ம நாட்டுக்குள்ளேயே அது மத்திய அரசு, மாநில அரசு அல்லது உள்ளாட்சி அமைப்புகள் எதுவாக இருந்தாலுமே இந்த காலக்கெடு அப்படிங்கிறது வந்து ஒரு விதத்துல அது ஒரு குறிக்கோள், ஒரு இலக்கு அப்படிங்கிற அளவுல நம்ம ஏற்றுக்க முடியும். ஆனால் நடைமுறையில பல்வேறு பிரச்சனைகள் வரும். ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒருவருக்கு ரீஃபண்ட் வரல அப்படின்னு வந்து கேட்குறாங்கன்னா உடனடியாக 30 நாட்களில் ரீஃபண்ட் செட்டில் பண்ணி கொடுக்கணும், சரிங்களா? அதுதான் இலக்கு. அநேகமாக அது நடந்துடும். ஆனால் பல சமயங்களில் நாம் கேட்கிற தகவல்கள் எதிர் தரப்புலேருந்து வரல வச்சுக்கோங்களேன். நான் அரசு தரப்புக்காகவோ பொதுமக்கள் தரப்புக்காகவோ பேசலை, பொதுவாக சொல்கிறேன். எனக்கு ஒரு ஒரு அடிப்படையில் வங்கி கணக்கினுடைய விவரங்கள் வேண்டும், அல்லது வங்கி கணக்கு பேனோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும், வங்கி கணக்கு ஆதாரோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும்ங்கிற ஒரு நிபந்தனைகள்லாம் இருக்கு. இந்த நிபந்தனைகள்லாம் சரிவர நிறைவேறலாம் வச்சுக்கோங்களேன். அப்போ நான் அந்த அந்த என்னதான் நினைச்சாலும் என்னால் அந்த அந்த கோரிக்கை நிறைவேற்ற முடியாது. ரீஃபண்ட் ரெடியா இருக்கும், ஆனால் என்னால் கொடுக்க முடியாமல் போகலாம். நான் ஒரு உதாரணத்துக்கு மட்டும் தான் சொல்றேன்.
சரிங்களா? இப்படியேதான் எல்லா இடத்துலையும் நடக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே சரியாக இருக்க வச்சுக்கோங்களேன். உண்மையிலேயே அது ஒரு நிர்வாக காரணங்களுக்காக அந்த துறை சார்ந்த தாமதம் தான் அப்படின்னா மிக நிச்சயமாக 30 நாட்களில் தீர்க்கப்பட முடியும். அதுவும் சந்தேகமே இல்லை. அது 44 48 மணி நேரத்திலிருந்து 72 மணி நேரத்துக்குள்ளாக தீர்த்து விட முடியும். நான் ஏன் 48 72 சொன்னவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இடையில வார விடுமுறை நாட்கள் வந்தாலும் கூட தீர்க்க முடியும். அந்த ஐடியாவில் நான் சொல்றேன். 44 மணி 8 மணி நேரத்திலிருந்து 72 மணி நேரங்களுக்குள்ள கொடுக்க முடியும். ஏன்னா பல சமயங்கள் நாங்களே அதை பார்த்துருக்கோம். ஆனால் சில சமயங்கள் என்ன ஆகுதுன்னா ஒரு டெக்னிக்கல் கிளிச் வந்துருது நடுவில். வந்து என்ன வந்து ப்ராப்ளம் வருது எங்களுக்கு அப்படின்னா, ஒருவேளை வங்கி கணக்கு ஆதாரோடு இணைக்கப்படாமல் இருந்தால், அல்லது பேனோடு இணைக்கப்படாமல் இருந்தால், அல்லது அசசி கொடுத்திருக்கக்கூடிய அந்த வங்கி கணக்குடைய எண் தவறாக இருந்தால், இந்த மாதிரி இருக்க வச்சுங்களேன். அப்போ துறை சென்று சரி செய்ய முடியாது. சரிங்களா? எங்கே இருந்து குறை வருகிறதோ அவர்கள் தான் நிவர்த்தி செய்யணும். அது மாதிரியான சமயங்கள்ல காலதாமதம் ஆகும். நான் திரும்ப சொல்றேன், பொதுமக்கள் மீது தவறு இருக்குன்னு சொல்ல வரல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இல்லை. குறை தீர்க்கப்படாமல் போவதற்கான காரணம் என்ன வரும் அப்படின்னா, நடுவில் ஏதோ ஒரு தகவல் பரிமாற்ற இடைவெளி இருக்கிறது, ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருக்கு. சரிங்களா? அதை சரி பண்ணாதான் குறை தீர்க்கப்பட முடியும். அப்போ இது இரண்டு விதமாக நம்ம பார்க்கணும். Addressing the issue, resolving the issue, ரெண்டு வைக்கிறோம் நாங்க. அதாவது ஒரு பிரச்சனையை முழுவதுமாக தீர்ப்பது, ஒரு பிரச்சனையை அணுகுவது. சரிங்களா? பிரச்சனையை அணுகுவது அப்படிங்கிறது அது வந்து அட்டெண்டிங் டு the issue இருக்கு இல்லையா, attending to the problem, attending to the grievance இருக்கு இல்லையா, அது மிக நிச்சயமாக உடனடியாக செய்யப்படும். ஆனால் முழுவதுமாக அந்த அந்த பிரச்சனை தீர்க்கப்பட முடியுமா அப்படின்னா 30 நாட்கள் என்பது மிகச்சரியான டைமாக இருந்தது. இப்போ 21 நாட்கள் குறைத்திருக்காங்க, நான் வரவேற்கிறேன். ஆனால் அது முடியுமா அப்படின்னா நடைமுறையில் சில சிக்கல்கள் வரும் எனக்கு தோணுது.
கண்டிப்பாக சார். சார் ஜெகதீஸ்வரன் சார், நீங்கள் இந்த 21 நாட்களாக குறைத்திருப்பதை எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு சரியான அணுகுமுறையாக பார்க்குறீங்களா?
இல்லைங்க, முதல்ல இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டவுடன், இது குறித்த செய்தி படித்தவுடன் நான் வந்து இது ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இது வந்து 30 நாட்கள் எத்தனை இது தீர்க்கப்பட்டது நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பார்ப்போம் இல்லையா, அதற்காக முதல்ல முயற்சி செஞ்சேன். இது வந்து அடிப்படையில் ஒரு போர்ட்டல். அந்த போர்ட்டல் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா CPGRAMS, central public grievance RAMS அப்படிங்கிற ஒரு போர்ட்டலுக்குள்ள போகுது. அந்த போர்ட்டலுக்குள்ளதான் வந்து இந்த விஷயங்கள்லாம் செய்யறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்க விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த போர்ட்டல் குறித்து எனக்கு தெரியவே தெரியாது. நான் எனக்கு மட்டும் இல்ல, நான் இன்னும் சில பேர்ட்ட கூப்பிட்டு பேசினேன். இந்த சிபிஜி ராம்ஸ் இது ஏன் தெரியாதுன்னு கேட்டீங்கன்னா, இது மாநில அளவிலான போர்ட்டல் கிடையாது. இது மத்திய அரசாங்கத்தால் இருக்கும் நிறுவனங்கள், பெரும்பான்மை அப்படிதான் நீ மாநிலமும் சொல்றாங்க, பட் மோஸ்ட்லி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ்ல இருக்கின்ற அந்த நிறுவனங்களுக்கான குறை தீர்ப்பு ஒரு விஷயமா தான் இது பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத என்னால வந்து பார்க்க முடிஞ்சது. நீங்க பார்க்க முடிஞ்சது. 2022ல இருந்து 2024க்குள்ள கிட்டத்தட்ட 60 லட்சம் மனுக்கள், குறை தீர்ப்பு மனுக்கள் வந்து தீர்க்கப்பட்டுள்ளதாகவும், அதில் அது அடிஷனலா 1 லட்சம் மனுக்கள் ஸ்டேட் சார்ந்தது, மாநிலம் சார்ந்த மனுக்களும் தீர்க்கப்பட்டது அப்படிங்கிறது இருந்தது. உண்மையான மறுபடியும் சொல்றேன், ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இத்தனை லட்சம் மனுக்கள் சென்ட்ரல் ஏஜென்சிஸ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கீழே இருக்கிற சென்ட்ரல் ஏஜென்சிஸ் மேல மக்கள் இவ்வளவு மனுக்களை முதல்ல போட்டிருக்காங்களா, இவ்வளவு குறைகள் மக்களுக்கு. நான் ஏன்னா it is not state, again நான் சொல்றேன், ஸ்டேட் கிடையாது, மத்திய அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படும் அந்த நிறுவனங்களில் அந்த அமைப்புகளில் மட்டும் இவ்வளவு குறைகள் இருக்கிறதா? இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் முதல்ல, ஏன்னா வேற சில நியூஸ் நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், கூகுள் பண்ணேன், நிறைய நியூஸ் வேற வேற எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ஸ் அது கீழே வருது அப்படின்னு பார்த்தேன். நியூஸே முதல்ல இல்ல, பெருசா நியூஸே இல்ல. அதற்கு நான் என்ன பண்ணேன், சரி ஓகே நம்மளே போய் அந்த லாகின் பண்ணி பார்த்தோம். லாகின் பண்ணேன். லாகின் பண்ணா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு வெரிஃபிகேஷன் மெயில் வரும் இல்லையா, அந்த வெரிஃபிகேஷன் மெயிலே எனக்கு வரல. அந்த லட்சணத்துல தான் அந்த போர்ட்டல் இயங்குது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது அது குறித்து நம்ம எப்படி பேச முடியுங்கிறது எனக்கு பெரிய கஷ்டமா இருக்கு. ஏன்னா 30 நாட்கள் சொல்லி சொல்றோம், அந்த 30 நாட்கள் என்பது 21 நாட்கள் குறைய போகிறது என்று சொல்றோம். அதுல என்ன டிபார்ட்மெண்ட்ஸ் லிஸ்ட் அவுட் ஆயிருக்குங்கிறது அந்த என்னன்னா, ஒரு அரசாங்கம் வந்து ஒரு நல்ல பாலிசி லெவல்ல ஒரு நல்ல முடிவு எடுக்கிறாங்க, நீ கொள்கை ரீதியாக சில சில சிறந்த முடிவுகள் எடுக்கிறாங்க. பட் அது குறித்து மக்களுக்கு எந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அதுல எக்ஸ்ட்ரா அதுல வந்து பென்ஷன் ஸ்கீமும் இருக்கு. அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் சொல்றாங்க. ஸ்பெசிஃபிக்கா எனக்கு டிபார்ட்மெண்ட்ஸ் என்னால பார்க்க முடியல. பென்ஷன் ஸ்கீமும் இருக்கு, பென்ஷன் என்னென்ன குறைபாடுகள் இருக்கோ அந்த குறைபாடுகளை தீர்ப்பதற்குன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பென்ஷன் குறைபாடுகள்ங்கிறது ஒரு பெரிய கதை, நமக்கு தெரியும். பென்ஷன் குறைபாடுகள் ஒவ்வொரு மக்களுக்கும் எவ்வளவு தூரம் தீர்க்கப்பட்டுள்ளது, அதெல்லாம் சொல்லப்பட்ட அந்த நாட்களுக்குள் தீர்க்கப்பட்டுள்ளதான். அதுல ஒரு ப்ரொவிஷன் இருக்கு, நீங்க வந்து 30 நாட்களுக்குள்ள தீர்க்கல அப்படின்னா இன்ட்ரிமா நீங்க ரிப்ளை கொடுக்கலாம், இடைக்காலமாக நீங்கள் ஒரு தீர்வு மாதிரி ஒன்று கொடுக்கலாம், இத்தனை நாட்கள் ஆகும், இல்ல இந்த பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உண்மையிலேயே அந்த 60 லட்சம், இந்த 60 லட்சம் மனுக்கள் என்பது தீர்க்கப்பட்டனவா அல்லது மூடி வைக்கப்பட்டனவா அப்படிங்கிறது அவங்க சொன்னாதான் எனக்கு தெரியும். நான் வந்து குறை சொல்லல, நான் வந்து இது செய்யவே இல்லை நான் சொல்ல வரல. அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை அவங்க கொடுக்கணும் டிபார்ட்மெண்ட் வைஸா, இந்த டிபார்ட்மெண்ட்டை இவ்வளவு மனுக்கள் வந்து 2022 24க்குள்ள நாங்க பார்த்திருக்கோம், அதுல வந்து இத்தனை தீர்க்கப்பட்டது, இத்தனை வந்து என்ன சொல்றது பொருந்தாத மனுக்கள் வந்துள்ளது அப்படிங்கிற விஷயங்களை அவங்க சொன்னால்தான் எனக்கு தெரியும். அது தெரிஞ்சால் நிச்சயமா ஏற்றுக்கொண்டு நான் உண்மையிலே நல்ல விஷயம் பேசுறேன். ஆனா பொதுவாக இன்னொரு ஒரு பார்வை, இந்த 30 நாட்கள் என்பது 21 நாட்கள் என்பது குறைவதுங்கிறது சரியான ஒரு பார்வையான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக முடியும், கண்டிப்பா முடியும், அதனால சிக்கல் இல்லை. ஆனா முடியாத பட்சத்தில் நம்ம என்ன செய்ய போறோங்கிற கேள்வியும் சேர்த்து வருது. உதாரணத்திற்கு சேவை பெறும் உரிமை சட்டம், ரைட் டு சர்வீஸ் ஆக்ட் அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்கு. அது வந்து பெரும்பாலான மாநிலங்கள்ல இருக்கு, வெவ்வேறு நிலைகள் இருக்கு. சில மாநிலங்கள் அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க, சில பெயரளவுல இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து சேவை பெறும் உரிமை சட்டம் கொண்டு வந்ததே கிடையாது. இன்னும் சொல்ல போனா திமுக தங்களோட தேர்தல் அறிக்கையில நாங்கள் சேவை பெறும் உரிமை சட்டம் கொண்டு வர போறோம்னு சொல்லி சொன்னாங்க. இது வரைக்கும் அது குறித்த பேச்சு கூட கிடையாது. அந்த சட்டம்ல உதாரணத்துக்கு இப்ப சார் சொன்னாங்களே, சிட்டிசன் சார்ட்டர் சொன்னாங்க இல்லையா, இந்த ஒரு சாசனம் இருக்கு. அந்த சாசனம் படி நீங்க வந்து ரேஷன் கார்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரேஷன் கார்டு வந்து இத்தனை நாட்களுக்குள் 30 60 நாட்களுக்குள் கொடுக்கப்பட வேண்டும். பெயர் மாற்றம் அப்ளை பண்ணுங்க 30 நாட்கள் கொடுக்கப்பட வேண்டும். ஜாதி சான்றிதழ் 30 நாட்கள் கொடுக்கப்பட வேண்டும்ங்கிற இந்த சிட்டிசன் சார்ட்டர் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. ஆனா அதை ஃபாலோ பண்றாங்களா? இல்ல. ஃபாலோ பண்ணாட்டி என்ன, இந்த ப்ரொவிஷன் என்ன சொல்றேன், சேவைப்பெறும் உரிமை சட்ட ப்ரொவிஷன் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, அதை செய்யாத அதிகாரிக்கு ஃபைன் போடுவாங்க, அபராதம் போடுவாங்க. அவருடைய சம்பள பணத்துல இருந்து எடுத்து யாரு வந்து புகார்தாரரோ யாரு விண்ணப்பதாரரோ அந்த விண்ணப்பதாரருக்கு அந்த அமௌண்ட்டை கொடுப்பாங்க. அதுக்கு மேல வந்து ஃபர்ஸ்ட் அப்பீல் செகண்ட் அப்பீல்லாம் இருக்கும், அதை நீங்க செய்யலாம். அப்படி இருந்துச்சு. அப்படி இருந்தால்தான் நீங்க ஒண்ணு, அதாவது ஒரு விஷயத்தை நீங்க அப்ளை பண்றீங்க, அதற்கு சப்போஸ் செய்ய வேண்டும் செய்யலைன்னா அவர் மேல நீங்கள் அபராதமோ நடவடிக்கையோ பாயாத பட்சத்தில் அவர் யாருக்குமே கட்டுப்பட்டவராக இருக்கவே மாட்டார். நீங்க நல்ல உதாரணம் எடுத்தீங்கன்னா, இப்ப திங்கட்கிழமை வந்து மண்டே பெட்டிஷன் டேன்னு வச்சிருக்கோம். எல்லா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் நூற்றுக்கணக்கான மக்கள் கால் கிடக்க நின்றுட்டே இருக்காங்க. நல்ல ஒரு அரசாங்கம் இருந்தா வச்சுக்கோங்களேன், இந்த கூட்டம் குறையணும், கூடக்கூடாது. ஆனா நீங்க ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்க ஒரு 100 1000 பேர் வரைக்கும் நிக்கிறாங்க. ஒரு மாவட்ட ஆட்சியர் பெரிய கடவுள் மாதிரி நினைச்சுக்கிட்டு அவரை போய் பாக்குறாங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு போஸ்ட் பண்ண வேலை தான் பார்க்க வேண்டிய சூழல்ல இருக்காரு. அவர் இந்த பெட்டிஷன் வாங்கி அங்கே கொடுக்குறாரு, அந்த பெட்டிஷன் வாங்கி இங்கே கொடுக்குறாரு, அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. உண்மையான ஒரு நல்ல கவர்னன்ஸ் கொடுக்குறாங்க. என்ன பண்ணுவாங்க, ஓகே இது ஏன் இவ்வளவு மனுக்கள் வருது, இந்த மனுக்கள் மேல ஏன் இத்தனை நாள் நான் நடவடிக்கை எடுக்கல, 30 நாட்களுக்கு ஏன் நடவடிக்கை, ஏன் காலம் தாழ்த்துறாங்க, இந்த காலம் தாழ்த்துற அதிகாரிகள் யார், அந்த அதிகாரிகள் நம்ம என்ன நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படிங்கறத சரியான பார்வையாக இருக்கும் இந்த விஷயம். அதனால இது வந்து இதுக்கு ஒரு ஃபைன் இல்ல வந்து ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்னு இல்லாத வரைக்கும் இது சாத்தியம் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எனக்கு சேர்த்து இருக்கிறது.
கண்டிப்பாக சார். சார் பாஸ்கரன் சார், சார் கேட்ட கேள்வியில் ரொம்ப முக்கியமான கேள்வி, 30 நாட்களுக்குள் தீர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அந்த இலக்கை நீங்கள் எட்டிட்ட பிறகு நாட்களை குறைத்திருக்கலாம். அந்த 30 நாட்களுக்குள்ள தீர்க்கப்படாமல் இருக்குது அப்படின்னா அதை தீர்க்கதற்கான நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறது அரசு ஏற்படுத்தியிருந்தாதான் சரியான வழிமுறையாக இருக்கும். அதுவே இன்னும் சரியாக நடக்கலைங்கிற போது நாட்களை மட்டும் குறைச்சி மட்டும் என்ன பயன் சார்?
இல்லை, நான் உண்மையிலேயே உங்களுடைய நண்பர் அவர்கள் மிக நல்ல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்த மாதிரி இது எனக்கு வாய்ப்பாக அமைந்து விட்டது. அவங்க சொன்ன மாதிரி தான் இதை வந்து நான் ஒரு குற்றமாகவோ ஒரு குறையாகவோ புகாராகவோ நான் கருதலை. உண்மையிலே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் தான். இங்க பாத்தீங்கன்னாக்க திரும்பவும் பல விஷயங்களை என்னால் இங்கே பகிர்ந்து கொள்ள முடியாது. ஏன்னா நானே அதில் இருந்திருக்கேன். நானே பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸராக for the whole of income tax department, for the whole of Tamil Nadu I was public officer. நானே இதெல்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் சில உண்மைகளை சொல்லுகிறேன். என்னுடைய பணிக்கு இடையூறாக இல்லாத விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன், சரிங்களா? ஏன்னா எனக்கு தெரியல, ஏன்னா நான் இன்னமும் ஒரு பென்ஷனாக இருந்தால் கூட நான் சில விதிகளுக்கு கட்டுப்பட்டவன் தான். பொதுவாக சொல்கிறேனே, ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட துறையில சென்னையில மட்டுமே ஏறத்தாழ 500லிருந்து 600 புகார்கள் பெறப்படுகின்றன, சரிங்களா? வந்த உடனே அன்னைக்கு மாலைக்குள்ளேயே அந்தந்த பிரிவு யார் அதுக்கு அந்த பொறுப்பானவர்களோ அந்த அலுவலருக்கு அனுப்பி வைக்கப்படும். மறுநாள் காலையில 11 மணிக்குள்ளாக அந்த அலுவலர் அதை பெற்றுக்கொள்வார், சரிங்களா? அதை பெற்றுக்கொண்டு அடுத்த நாள் காலை 11 மணிக்குள்ளாக அதற்கான ஒரு இன்டரிம் ஆர்டர் ஒன்று அல்லது அவர் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார் என்பது ஒரு பிளான் வந்து உடனே வந்துடும், சரிங்களா? புகார்தாரருக்கு போகாது, அவருக்கு மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரிக்கு அது வந்துவிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் அவருக்கு அதுல இருந்து ஒரு 7 நாட்களுக்குள்ளாக, அநேகமாக 7 நாட்களுக்குள்ளாக அவருடைய மட்டத்தில் அப்படி பார்க்கிற போது ஒரு குறிப்பிட்ட துறையில, நான் சொல்றது மத்திய அரசு அலுவலகத்துல, ஒரு குறிப்பிட்ட துறையில ஒரு குறிப்பிட்ட பிரிவுல ஒரே ஒரு மாதத்துல 12,000த்திலிருந்து 15,000 புகார்களுக்கு நிவர்த்தி தரப்படுகிறது.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நான் சொல்றது வந்து கற்பனையானது அல்ல, கற்பனையானதெல்லாம் இல்லை, சரிங்களா? ஏன்னா பல சமயங்கள் நாங்களே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தயவு செய்து உங்களுக்கு ஏதேனும் குறை இருந்தா நீங்க நேரடியா வராதீங்க, அதுல போய் நீங்க கொடுங்க, உங்க புகார் கொடுங்க. அது பல விதங்கள் இருக்கு. ஐயா சொன்ன ரொம்ப கரெக்டு. நீங்க நேரடியாக அங்கதான் போய் கொடுக்கணுங்கிறதுலாம் இல்லை. incometaxindia.gov.in கொண்டு போய் நீங்க போனாலும் அதுலயும் ஒரு புகார் செக்ஷன் இருக்கு. எல்லாமே சேர்ந்து ஒரு நோடல் ஏஜென்சியா தான் இது இருக்கு, சரிங்களா? நீங்க அங்கதான் கொடுக்கணுங்கிறதுலாம் இல்லை. நான் ஒரு குறிப்பிட்ட துறையை பற்றி மட்டுமே சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட துறையில ஒரு மாதத்துக்கு குறைந்தது 1 லட்சத்திலிருந்து 1.5 லட்சம் வரைக்கும் வருது. இது எல்லாமே புகார் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே புகார் கிடையாது. கொடுத்துட்டாங்க, நமக்கு இன்னும் பதிலே வரல, நமக்கு வேண்டிய ரீஃபண்ட் வரல, இல்லை ஏதோ ஒன்று ஆர்டர் வரல அப்படின்னா உடனடியாக அங்க போய் கொடுக்க சொல்றோம். என்ன இதுல ஐயா சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப கரெக்டு தான். ஒருவேளை அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளாக நடைபெறவில்லை என்றால் என்ன அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட பர்சனல் ரிப்போர்ட்டுக்கு போயிடும். இவர்களுக்கு இந்த இடத்துல இருந்து இத்தனை இத்தனை மனுக்கள் வந்தது ஒரு மாசத்துக்கு, இத்தனை தான் நிவர்த்தி செஞ்சிருக்காரு, இத்தனை குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வரலங்கிறது யாரும் குறிப்பிட வேண்டாம், தானாகவே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரிப்போர்ட்ல போய் சேர்ந்துரும். அது ஒரு தனி காலம் இருக்கு, சரிங்களா? ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன், தெரியாதுக்காக சொல்ல வரல, ஒருவேளை நண்பருக்கு கூட தெரிஞ்சிருக்கும். அந்த பெர்ஃபார்மன்ஸ் ரிப்போர்ட்ல அது ஆட்டோமேட்டிக்கா போய் அங்க போய் உட்காந்துரும். இவருக்கு ஒட்டுமொத்தமா எத்தனை பெட்டிஷன் வந்திருக்கு, எத்தனை நாட்கள் இவர் அதை தீர்த்திருக்காரு, எத்தனை தீர்க்காம போனது, அதற்கு என்ன காரணம் எல்லாம் போட்டு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இதெல்லாம் ஆட்டோமேட்டட் சிஸ்டம், சரிங்களா? நான் இருந்தபோது இல்லை, நான் 2019 ரிட்டையர் ஆனேன், அப்பதான் அது ஆரம்பிச்சது. இப்போ எல்லாமே ஆட்டோமேட்டட் தான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நானோ அல்லது நண்பரோ கொண்டு போய் ஒரு குறை கொடுக்குறோம் அப்படின்னா மத்திய அரசுல ஒவ்வொரு மத்திய அரசு அலுவலகத்திலையும் உள்ள நுழையும் போதே பெரிய அளவுல எல்லாருக்கும் கண்ணில் படுற மாதிரியே அந்த விளம்பரம். உங்களுக்கு குறை இருந்தால் புகார் இருந்தால் நீங்க தெரிவிக்கலாம். நீங்க கஸ்டம்ஸ் ஆஃபீஸ் போனாலும், சென்ட்ரல் எக்ஸைஸ் ஆஃபீஸ் போனாலும், ஏடிஎஸ் ஆஃபீஸ் போனாலும், இன்கம் டேக்ஸ் போனாலும், ஸ்டேஷன் டிபார்ட்மெண்ட் போனாலும், எங்க போனாலுமே ஒவ்வொரு லிஃப்ட்டுக்கு பக்கத்துல ஒட்டி வச்சிருக்காங்க. பெரிய அளவுல இருக்கு, இப்போ இருக்கு எல்லா இடத்துலயுமே. அதை போயிட்டு நீங்க லாகின் பண்ணி எனக்கு இந்த குறை இருக்குன்னு சொன்னா நீங்க நேரா போக வேண்டாம், அந்த கன்சர்ன் ஆஃபீஸருக்கு நேரா போய் மறுநாள் காலையில 11 மணிக்கு ஒரு டேபிள் இருக்கும் அது, சரிங்களா? அதை அவர் பதில் சொல்லி ஆகணும். இல்லைன்னா அவர் மேலதிகாரிக்கு அவர் பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. இதை எடுத்துட்டாங்க. It's part of duty, சரிங்களா? ஒவ்வொரு ஆஃபீஸரும் இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல காலையில வந்த உடனே அது பேர் ஜிபி கிராம்ஸ்னு பேரு, சரிங்களா? கிரீவன்ஸ் ஃப்ரம் பப்ளிக். அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கு என்ன பதில் முதல்ல ஒரு மணி நேரம் அதுக்கு அலாட் பண்ணிட்டு அப்புறம் தான் மற்றது போகணும் அப்படிங்கிறது become the order of the day, சரிங்களா? இதுக்காக நான் அலுவலர்களுக்கு நான் ஒரு ஹேட்ஸ் ஆஃபே சொல்லுவேன். இது வந்து இப்போது become part of the duty எல்லா இடத்துலையுமே. இந்தியாவில் கடந்த சில மாதங்களாக சில ஆண்டுகளாக நடைபெற்றிருக்க ஒரு மிகப்பெரிய மாற்றம் சொன்னா இதை நான் சொல்லலாம். ஒன்று. அப்புறம் இரண்டாவது, நம்ம நண்பர் சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க தீர்க்கப்பட்டிருக்கிறதா, இது வந்து குறையா இல்லையா அப்படின்னா நிச்சயமா இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ராப்ளம்ஸ் இருக்கு நிறைய பேருக்கு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் அவங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, ஒவ்வொரு ஆஃபீஸரும் எவ்வளவு பயங்கர ப்ரெஷர்ல இருப்பாங்கன்னு நீங்க அங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும். காலையில 11 மணிக்கு வரும்போது சில பேருக்கு 250 300 வந்துடும் பெட்டிஷன். அது எல்லாத்தையும் அட்டன் பண்ணிட்டு அவங்க டெய்லி ஆக்டிவிட்டிஸ் வர்றதுக்கு டைம் ஆகும் அவருக்கு. எத்தனை மணிக்கு வர்றாங்கன்னா, என்னோட ஒரு குறிப்பிட்ட நடுவில் நண்பர், எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர், ஒரு நாள் என்ன சொல்றாரு, ராத்திரி 7 மணி ஆச்சு, இன்னும் என்னால கிரீவன்ஸே முடிக்க முடியல.
அப்புறம் தான் போக முடியும். இது எல்லாமே வந்து இப்போ என்னன்னா it has become part of the duty. கீழ் லெவல் அதிகாரிக்கு மட்டும் இல்லை, உயர்மட்ட அதிகாரிகளுக்கும் இது உண்டு. அவர்களும் உடனடியாக பார்த்து எல்லாம் கலைந்து ஆகணும். அப்போ இது வந்து there is already so much of pressure on every individual officer. அது ஆல்ரெடி இருக்கு, சரிங்களா? இப்போ நான் சொல்றது அலுவலர் பக்கம் மட்டுமே சொல்ற இந்த விஷயம் யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த பக்கம் விவரம் பல பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லைங்கிற நான் சொல்ல வரேன், சரிங்களா? ஒன்று. அதே மாதிரி பொதுமக்கள் கிட்ட இருந்து வரும்போது நீங்க பாத்தீங்கன்னாக்க அநேகமாக இது இந்த வாரத்துல இப்ப நம்ம நண்பர் கேட்டதுனா சொல்றேன், இந்த வாரம் இன்னைக்கு தான் புதன்கிழமை ஆரம்பிச்சது, திங்கட்கிழமைக்கு கோகுலாஷ்டமி லீவு, நேற்று ஒரு நாள் நடந்து இன்னைக்கு ஒரு நாள் நடந்தது. இந்த 2 நாட்கள் மட்டுமே என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கிறது, நான் அவருக்கு போய் இந்த போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, கிரீவன்ஸ் கொடுங்க, நானும் கிடையாது, எல்லா கன்சியூமர் ஆஃபீஸரும் அதான் சொல்லுவாங்க, போய் போய் ரிஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு. ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்க காலையில போட்டாங்க, மத்தியானம் எனக்கு வந்திருக்கு சார், என்னோட ஆல்ரெடி வந்து நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன், அது செட்டில் ஆயிடுச்சு, நான் தான் கவனிக்காம விட்டுட்டேன் அப்படி இன்னைக்கு வந்திருக்கு வாட்ஸ்அப்ல. ஸோ இந்த சிஸ்டம் வந்து it is there in place. ஆனா எல்லா குறைகளும் குறிப்பிட்ட காலத்துக்கும் நிவர்த்தி செய்யப்படுகின்றனவா அப்படின்னா அதுல there are certain லக்குனா இருக்கு, இல்லைன்னு சொல்லவே இல்லை. குறைபாடுகள் இருக்கு, அந்த குறைபாடுகள் 2 பக்கத்துலுமே இருக்கு, அதுவும் சரி செய்யப்படும் நான் நம்புறேன்.
கண்டிப்பா சார். சார் ஜெகதீஸ்வரன் சார்.
இப்ப நான் சொல்றதெல்லாம் யாருக்கும் விளக்கிறதுக்காக சொல்ல வரல, என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்றேன். ஒரே ஒரு செகண்ட் சார், ஒரே ஒரு செகண்ட். இது மொத்தத்தையும் தமிழ்நாடு அளவுல நானே ஹேண்டில் பண்ணது இது எல்லாமே. அப்போ கொஞ்சம் சிறிய அளவில் இருந்தது, அப்புறம் கொஞ்சமா எக்ஸ்பேண்ட் பண்ணி இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு செய்தியாக மட்டும் நான் சொல்றேன்.
நன்றி சார், நன்றி சார். சார் ஜெகதீஸ்வரன் சார், இப்படி இந்த புகார்கள் தீர்க்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம இந்த நியூஸ் வந்த பிறகு கூட அங்கே தேடி போய் பார்த்தா அதற்கான சரியான தகவல்களும் அதை பற்றியான விஷயங்களும் பெருசாகவே இல்லை. அப்படி இருக்கப்ப மக்கள் புகார் அளிக்கிறதே இப்போ கம்மியாக இருக்கே சார். 60 லட்சம் வந்திருக்கு, 1 லட்சம் பணியாளர்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் ஓகே. ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியவே இல்லையே சார். அப்போ இன்னும் தெரிய வந்தால் புகார்கள் அதிகரிக்கும். அப்படி அதிகரித்தா அதை ஹேண்டில் பண்ணுற சுச்சுவேஷனில் அரசு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதற்கான ஏற்பாடுகளில் இதில் எதுவும் குறிப்பிட்டிருக்காங்களா?
இல்லைங்க, இப்போ சாரே சொல்லும் போது சொன்னாங்க, இப்போ ஒரு ஆபீசருக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லா கிரிவன்சஸ் பாக்குறதுக்கே கூட.
நான் ஒரு சின்ன விளக்கம் சொல்லிட்டு போயிட்டு ஒரே ஒரு second sir, sorry sir, sorry sir Jagadish sir, ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சார்.
இது சிறப்பாக 2 துறைகள்ல இருக்கு. ஒன்று வருமான வரி ரீஃபண்டு, இரண்டாவது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் பாஸ்போர்ட் இஷ்யூ பண்றதுல. உங்களுக்கு பாஸ்போர்ட் இஷ்யூ பண்றதுல ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா உடனடியாக நீங்க கிரீவன்ஸ் கொடுத்தீங்கன்னா அப்போவே அது செட்டில் ஆகுது. ஆக்சுவலா இந்த மேட்டர் ஆஃப் ஃபியூ ஹவர்ஸ் நான் கேள்விப்பட்டேன், சரிங்களா? ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன் சார், நீங்க ட்ரை பண்ணுங்க.
ஜெகதீஸ்வரன் சார் தொடர்ந்து பேசுங்க சார்.
ஸோ அதாவதுங்க, ஒன்னு என்ன சொன்னீங்கன்னா, அவர் சொல்ற மாதிரி இந்த பாஸ்போர்ட் ஆக்சுவலி வந்து ரொம்ப ப்ராசஸ் ரொம்ப சீம்லெஸ் ஆயிடுச்சு. இன்னும் சொல்ல போனா டிசிஎஸ்லாம் உள்ள வந்தது பிறகு, நீங்க அந்த தனியாரை உள்ள விட்ட பிறகு, நீங்க அந்த கடைசி லெவல்ல மட்டும் தான் இந்த கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ் உள்ள வர்றாங்க. ரொம்ப சீம்லெஸ் ஆயிடுச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் எவ்வளவு சிறப்பாக இந்த பாஸ்போர்ட் ப்ராசஸ் இன்னைக்கு மாறி இருக்கு. இன்னும் சொல்ல போனா 2 நாள், நான் இப்ப இந்த வாட்டி ரினியூவல் பண்ணும்போது 3வது நாள் எனக்கு வீட்டுக்கு பாஸ்போர்ட்டே வந்துருச்சு.
வெரிஃபிகேஷன் போஸ்ட் வெரிஃபிகேஷன் கொண்டு போயிட்டாங்க. ரொம்ப சிறப்பா இருக்கு, அதுல மாற்றமே இல்லை. அதுல கிரீவன்சஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கம்மி. நான் இதே உதாரணம் சொல்ல வரேன். இப்போ சார் சொல்லும் போது சில டிபார்ட்மெண்ட்ஸ்ல வந்து ஒரு ஆபீசருக்கு காலையில வந்தாருன்னா நைட் 7 மணி வரைக்கும் கிரீவன்சஸை பாக்குறதே கூட ஒரு நாள் ஃபுல்லா போகும். அதுக்கப்புறம் தான் டெய்லி ஒர்க்குக்கு வரணும், அதுக்கப்புறம் மீட்டிங்ஸ் இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நம்ம செய்ய வேண்டிய என்ன கேட்டீங்கன்னா, இப்ப பாஸ்போர்ட் நல்லா உதாரணமா எடுத்துக்கலாம். பாஸ்போர்ட் எப்படி ஒரு சீம்லெஸ் ஒர்க்கா நம்ம மாத்தணுமோ அதே மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் சிஸ்டமிக்கா நம்ம மாற்ற வேண்டிய அவசியங்கள் இருக்குன்னு இது காமிக்குதான் நான் நினைக்கிறேன். நான் போன உதாரணங்களை சொன்னேன் இல்லையா, அப்ப கலெக்டர் ஆபீஸ்ல வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க, கூடிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா சம் ப்ராப்ளம் இது சிஸ்டம்ல ஒரு பிரச்சனை இருக்கு. நீங்க தீர்க்காம தீர்க்காம என்ன பண்றீங்க, மனுக்களை மறுபடியும் மறுபடியும் போட்டு வைக்கிறீங்க. இல்ல ஒட்டுமொத்தமாக இப்ப நீங்க பல பேர் அந்த ரேஷன் கார்டுகள் நான் அப்ளை பண்ண கிடைக்கலன்னு சொல்லிட்டு வருவாங்க, பட்டா அப்ளை பண்ணி கிடைக்கலன்னு சொல்லிட்டு வருவாங்க, ஜாதி சான்றிதழ் அப்ளை பண்ணி கிடைக்கலன்னு வருவாங்க, திரும்ப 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 வந்துட்டே இருப்பாங்க. ஒட்டுமொத்தமாகவே நீங்க உங்களுக்கு வந்து ஏன் வந்து ஒரு ரேஷன் கார்டு கொடுக்கல, இன்னைக்கு வரைக்கும் ஏன் சுணக்கம் இருந்துட்டே இருக்கு, இந்த ஆன்லைன்ல கொண்டு வந்து இந்த ப்ராசஸ் ஏன் சீம்லெஸ்ஸா நீங்க ஆக்காம இருக்கீங்க அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு இல்லையா? சிஸ்டமிக்கா நம்ம மாற்ற வேண்டிய விஷயங்களை நோக்கி நம்ம நகரணும் நினைக்கிறோம். பாவம் நீங்க ஒரு யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஆபீசர் அவர் பார்க்க வேண்டிய வேலையை விட்டுட்டு இந்த கிரீவன்ஸ் ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்து பார்த்துட்டே இருக்காரு. ஒரு நாள் பாக்குற, ரெண்டு நாள் பாக்குற, டெய்லி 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 இந்த கிரீவன்ஸ் பாக்குற, அது கூடுதல் ப்ரெஷர் ஆயிடும். 30 நாட்கள் கூட இல்லப்பா 20 நாள் நீ முடிச்சு கொடுங்கிறது கூடுதல் ப்ரெஷர் தான். அவங்களுக்கு நான் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். இப்ப எல்லா கிரீவனையும் பார்க்கணும், எல்லாத்தையும், ஏன்னா அதுக்கு ஸ்பெஷல் ஆள் போட போறது இருக்கிற ஒருத்தரே வந்து கிரீவன்ஸ் ஆபீசரா வச்சிருப்பாங்க. நீங்க பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆபீசர்ஸ் இருக்கிற ஒருத்தர் இதுக்காக தனியா நியமிக்கப்பட போறது இல்லை. இப்ப தகவல் பெறும் உரிமை சட்டத்துல பல மனுக்கள் போட்டாங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், இந்த சிக்னல் ஆபீசர் இதை வேற போடுறாங்க, இந்த தகவல் வேற நான் எடுக்கணுங்கிறது அவங்களோட சில பேருக்கு வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அது எல்லா தகவலையும் எடுத்து சேர்த்து கொடுக்கறது ஒரு கஷ்டமான விஷயம் தான். அப்ப நீங்க அமைப்பு ரீதியான மாற்றங்களை நோக்கி நம்ம ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அதுல வந்து
இந்த அறிவிப்பிலே ஜெகதீஸ்வரன் சார், இந்த அறிவிப்பிலே அவங்க குறிப்பிட்டிருக்காங்க, இந்த நீங்கள் சொன்ன அந்த குறிப்பிட்ட போர்ட்டல் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த உமேக் அப்படிங்கிற அந்த ஆப்லேயும் வந்து இந்த புகார்களை தெரிவிக்கலாம் அப்படின்னு ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. அதே போலவே இந்த துறையில் இதற்காக தனியாக பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஸ்டெப்லாம் அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. அது இம்பேக்டை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, நீங்க அந்த போர்ட்டல்ல இருக்கிற அந்த முதல் செய்தி தான் நான் சொல்றேன். 2022ல இருந்து 24 வரைக்கும் 60 லட்சம் குறைகளை நாங்க தீர்த்திருக்கோம்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது இல்லாம 1 லட்சம் ஸ்டேட் தொடர்பான, மாநிலம் தொடர்பான குறைகளை நாங்க தீர்த்திருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க. மத்திய அரசாங்கோட குறைகள் வந்து 60 லட்சம்னா இது வந்து 1 லட்சம். ஏன்னா அவர் சார் சொல்றாங்க ரொம்ப நாளா இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அது இயங்கிட்டு தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கு. இதுல என்னன்னா இந்த மாற்றங்கள் ஏற்படுத்துறாங்க, இதை ப்ராசஸ் ஸ்பீட் அப் பண்றாங்க. அதுக்கு ஆட்கள் நியமிச்சாலும் ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம் தான். மக்களுக்கு வந்து அந்த குறைகள் வந்து வெகு விரைவில் குறைவது நல்ல விஷயம் தான். ஆனா நீங்க ஓவராலா நீங்க பார்க்கும் பொழுது நீங்க இப்போ இயர் ஆன் இயர் வந்து இந்த குறைகள் வந்து தீர்க்க, அதாவது குறைகள் நம்பர்ஸ் குறைஞ்சிட்டே இருக்கணும். நீ குறையாம கூட்டிகிட்டே இருக்கணும், சிஸ்டம்ல ஏதாவது கோளாறுன்னு நான் சொல்லுவேன். இப்ப நீங்க நான் சொல்றேன் இல்லையா, நான் என்னால அடிச்சு சொல்ல முடியும், பாஸ்போர்ட்ல வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான கிரீவன்சஸ் தான் வரும். ஏன்னா ப்ராசஸ் ரொம்ப சீம்லெஸ் ஆயிடுச்சு, ரொம்ப சிக்கலே இல்லாத ஒரு ப்ராசஸா மாத்திட்டோம் நம்ம. நீங்க அதை தாண்டி வருதுங்கிறது நிச்சயமாக அது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் விஷயங்களா இருக்கலாம், அதை தீர்க்கிறதுக்கு என்னங்கிறத பார்க்கலாம்.
எல்லா துறைகளிலும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கீழ, அட்மினிஸ்ட்ரேஷன் கீழ என்னென்ன துறைகள், ஒரு பென்ஷன் ஸ்கீம் எடுக்கலாமே. பென்ஷன்ல பல பேர் குறைகள் சொல்லுவாங்க, எங்களுக்கு நேரத்துக்கு பென்ஷன் வரதுல இந்த கையெழுத்து போட சொல்லுவாங்க, இந்த மாதிரி சில சிக்கல்கள் வரலாம். அப்ப இதை எப்படி நம்ம சரி செய்ய போகின்றோம் சிஸ்டமிக்கா? நீ மக்கள் வந்து புகாரை தெரிவிக்க கண்டிப்பா தெரிவிப்பாங்க. பட் இந்த புகார்களின் எண்ணிக்கையை ஒட்டுமொத்தமாக நாம் குறைப்பதற்கு நாம் அமைப்பு ரீதியான மாற்றங்களை என்ன செய்தோம்? அதானே இப்போ ஒவ்வொரு வாட்டி நம்ம ரிஃபார்ம்ஸ் கமிஷன்ல கேட்கிறோம்ல, இதெல்லாம் இதை இந்த ப்ரொபோஸ் பண்ணுங்க, இதை ப்ரொபோஸ் பண்ணுங்க, அதன் அடிப்படையில நம்ம டேபிள் பண்றோம், பார்லிமெண்ட்ல பேசுறோம், அதெல்லாம் மாற்றம் ஏற்படுத்துறோம் இல்லையா? அதை செய்வது சரியாக இருக்கும் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பாக சார். சார் பாஸ்கரன் சார் சொன்னது மாதிரி பாஸ்போர்ட்டு, இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிறது எலைட் பீப்புளுக்கான ஒரு சர்வீஸ் அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். பாஸ்போர்ட்டுங்கிறது சாதாரண மக்கள் கூட இல்லை, சாதாரண மக்கள் கூட எடுத்துட்டா
எல்லா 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 மக்களுக்கான சர்வீஸ் தான், எல்லா மக்களுக்கான சர்வீஸ் தான், அதுல மாற்றம் இல்லைங்க.
கூட அது கொஞ்சம் ஒரு மேல்தட்டு இல்லை படித்தவர்கள் இல்லை படித்தவர்களோட துணையோடு எடுக்கிறவான விஷயம். அதை தாண்டி சாமானிய மக்கள் இந்த மத்திய அரசின் துறைகளில் நிறைய விஷயங்களில் சேலஞ்ச் மீட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவையான தகவல்களை புகார்களை கொடுக்கிற விதத்தை எளிமையாக்காம வெறும் நாங்கள் ஆன்லைனில் எடுத்துகிட்டு வரோம், ஆப்பில் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறது மட்டும் போதுமான தீர்வை கொடுத்துருமா? அப்படியே அதை கொடுத்தா கூட அவர்களுக்கு 21 நாட்களுக்குள் இந்த தீர்வுலாம் கிடைக்கணும் அப்படிங்கிற தகவல்களை கூட தராமல் எப்படி இதை சாத்தியப்படுத்த முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சரி, ஒன்று முதல்ல நண்பர் அவர்கள் பொதுமக்கள் சார்பாக எனக்கு சேர்த்து தான் பேசியிருக்காங்க. அதனால பொதுமக்களின் குரலாக பார்க்கிற போது அதை உண்மையாக முழுமையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். சரிங்களா? இன்னொரு பக்கம் என்ன பார்த்தீங்கன்னாக்க, ஒரு சின்ன தவறு நடந்திருக்கு இதுல. இந்த 68 லட்சம் சொல்றோம் இல்லையா, அந்த 68 லட்சம் எண்ணிக்கை சரியானதான். ஆனா அது அத்தனை 68 லட்சமுமே புகார்களோ குறைகளாகவோ இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நானே ஹேண்டில் பண்ணியிருக்கேன். ஒரு நாளைக்கு 200 வருதுன்னா அதுல 10ல இருந்து 20 வரைக்கும் தான் குறைகளாகவும் புகார்களாகவும் இருக்கும். இதெல்லாம் ரெப்ரசன்டேஷன்ஸ். அவர்கள் நேரடியாக அந்த அலுவலரை சென்று சந்திக்க வேண்டியதில்லை, அவர்கள் இங்கே கேட்டுக்கொண்டால் போதும். அது இரண்டு விதமாக இருக்கும். ஒன்று என்ன அப்படின்னா, தனக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறத கேட்டு ஒன்று எழுதியிருப்பாங்க. இன்னொன்று என்ன செய்ய வேண்டும் என்கிற ஆலோசனை கேட்டு வருகிறது. இது எல்லாமே இந்த ஆல் ரெப்ரசன்டேஷன்ஸ் எல்லாமே வந்து இப்போ இந்த மாதிரி வந்துருச்சு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து they are not just complaints or reports, most of them are basically representations. அவங்களுக்கு வந்து இப்போ யார் போய் கேட்கறதுன்னு தெரியல. எனக்கு ஒரு 5000 ரூபாய் இந்த இன்னைக்கு பணம் வந்திருக்கு, இதை நான் இந்த வருஷம் கணக்குல காட்டணுமா போன வருஷம் கணக்குல காட்டணுமா எனக்கு தெரியலன்னு ஒருத்தர் கேட்கறாரு வச்சுங்களேன், அதுவும் இதுல தான் வரும். அதுக்கு பதில் சொல்றது இங்கே தான் வரும். சரிங்களா? அதனால எல்லா கொரிஸும் எல்லா ரெப்ரசன்டேஷன்ஸும் எல்லா கம்ப்ளைண்ட்ஸ் எல்லா கிரீவன்சஸ் எல்லா ரிப்போர்ட்ஸும் இதுக்குள்ள வந்துடும். நான் சொல்லும் போது குறைகள்னு சொல்றோம், அது எல்லாமே குறைகள் இல்லை. சரிங்களா? ஒன்று. அப்புறம் இரண்டாவது, ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம சார் சொன்ன மாதிரி தான் நீங்க டைரக்டா அதுதான் போகணும்னு இல்லை. இப்போ இன்கம் டேக்ஸ் ரிலேட்டடாக வேணுமா, நீங்க www.incometaxindia.gov.in அதில் போய் போடுங்க. பாஸ்போர்ட் ரிலேட்டடாக வேணுமா அவங்கள போய் போடுங்க. ஜல் ஜீவன் மிஷன்ல உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, ஜல் ஜீவன் மிஷன் வெப்சைட்ல போய் போடுங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நோடல் ஏஜென்சியான ஒரு இடம் தான் இவங்களுக்கு நம்ம போய் பார்க்கறது, சரிங்களா? அங்க போய் நீங்க ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன், ரொம்ப சிம்பிள் உதாரணம். நான் ஒரு ரிஜிஸ்டர்ட் போஸ்ட் அனுப்பிச்சேன் போஸ்ட் ஆஃபீஸ்ல, 3 நாள் ஆச்சு எனக்கு வரல அப்படின்னு நீங்க போய் கம்ப்ளைண்ட் போட்டீங்கன்னாக்க அடுத்த ஒரு நிமிஷத்துலேயே உங்களுக்கு பதில் வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷத்துலேயே ஆட்டோமேட்டட் ரெஸ்பான்ஸ் வரும். அது வந்த பையன் நேரத்துக்கெல்லாம் within 2 hours another response. நான் சொல்ற போஸ்டல் டிபார்ட்மெண்ட் மட்டுமே உடனே வரும். அது எங்க நின்று போயிருக்கு, எங்க நின்று இருக்கு, எதனால லேட் ஆச்சு, எல்லாமே அதுல வந்துடும், சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க நம்பர் கொடுப்பாங்க, அதுல இந்த நம்பர் நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு. இல்ல அந்த நம்பர்ல இருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இந்த காரணத்துக்காக இது டெலிவர் ஆகல, இது இங்க இருக்கு அப்படிங்கறத சொல்லிடுவாங்க, சரிங்களா? இது நான் சொல்றது ஒரே ஒரு உதாரணம் மட்டுமே. நீங்க எதுவாக இருந்தாலும் சரி, எந்த மத்திய அரசு அலுவலகத்துக்கு போனாலும் எந்த துறைக்கு போனாலுமே நீங்க நேரா வர வேண்டாம். இது வந்து நீங்க இந்த ஒரு குறிப்பிட்ட ஆப் மூலம் அல்ல இந்த ஃபோன் மூலம் நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றோம். அந்த குறிப்பிட்ட ஃபோன் மூலம் போனா கூட ஆட்டோமேட்டிக்கா கிரீவன்ஸ் போய் சேர்ந்துடும். அதுலயும் வந்து நல்லா ரைட்டிங்ல கொடுக்கணுங்கிறதுலாம் இல்லை, அதுல வந்தா கூட அது ஆட்டோமேட்டிக்கா அங்க ரெக்கார்ட் ஆகி அதுல போயிடும். அதனால எல்லாம் சேர்ந்தது, அது வெறும் குறைகள் மட்டுமே இல்லை, சரிங்களா? ஒன்று. அப்புறம் ஒரு இடத்துல நான் வந்து சாரோட முழுமையா உடன்படுவேன். என்ன அப்படின்னா, இன்னமும் இதை சீம்லெஸ்ஸா பண்ண முடியுமா அப்படின்னா we must be able to do it. டெஃபினட்டா பண்ண முடியணும். ஏன்னா ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன், ஏன்னா ரொம்ப டைம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். யாரையாவது ஒருத்தருக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம் கூட அவருக்கு கேஸ் சிலிண்டர் வரலன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு கேஸ் சிலிண்டர் வரலங்கிறத அதில் போய் கொடுத்தாருன்னா, அடுத்த திரும்பவும் சொல்றேன், போஸ்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட், போஸ்டல் department தான் போய் கொடுத்தாருன்னா அடுத்த 60 நிமிஷத்துக்குள்ள 1 ஹவருக்குள்ள உங்களுக்கு மெசேஜ் வரும். குறை தீர்க்கப்படும்னு சொல்லலை, his grievance is being addressed, அவ்வளவுதான். அவரோட குறை தீர்க்கப்படும் சொல்ல உடனே அந்த குறை வந்து கவனத்தில் கொள்ளப்படும், அது உடனடியாக வரும். அப்புறம் குறை தீர்க்கப்படுகிறதா இல்லையாங்கன்னா இண்டிவிஜுவல் கேஸை பொறுத்து மாறும், சரிங்களா? இதெல்லாம் சேர்ந்ததுதான் 68 லட்சம்ங்கிறது, சரிங்களா? இதை பல இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இப்பதான். அது வந்து இப்பதான் ஒரு பட்டிங் ஸ்டேஜ்ல இருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல. அது குறிப்பா ஒரு இடத்துல நல்லா பண்ணிருக்காங்க தமிழ்நாடு அரசு, சொல்லியே ஆகணும். 2 இடத்துல பண்ணிருக்காங்க. ஒண்ணு இபி கம்ப்ளைண்ட்ஸ். இபி கம்ப்ளைண்ட்ஸ் போய் நீங்க கொடுத்தீங்கன்னா உடனடியாக பதில் வரும் உங்களுக்கு. இப்பெல்லாம் எப்படி வரும்னா அவங்க கிட்ட இருந்தே பதில் வருது. உங்க ஏரியால ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, இன்னும் 30 நிமிஷம் சரியாகும் அப்படின்னு போட்டு அவங்க கிட்ட இருந்தே பதில் வருது. அது என்னன்னா கிரீவன்ஸ் வரதுக்கு முன்னாலே வரக்கூடிய பதில். அது இப்போ பண்ணிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டுல பண்ணிட்டு இருக்காங்க இப்போ, அது வந்துட்டு இருக்கு. அப்புறம் இரண்டாவது, இப்போ மோட்டார் சைக்கிள் பொறுத்த வரைக்கும் இப்படி உங்களுக்கே தெரியும், இங்க போய் லைசன்ஸ் வாங்கணும்னா முன்னாலே வந்துடுது. உங்க லைசன்ஸ் எக்ஸ்பயர் ஆகுது, நீங்க வாங்க, நீங்க பண்ணுங்கன்னு சொல்லி மெசேஜ் வருது. எனக்கெல்லாம் வந்துட்டு இருக்கு, சரிங்களா? அதனால கொஞ்சம் கொஞ்சமா அது சீம்லெஸ்ஸா பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க போய் அங்க நிக்க வேண்டாம், ஆர்டிஓ ஆஃபீஸ்ல அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். அவங்க சொல்லுவாங்க, உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் எக்ஸ்பயர் ஆகுது, நீங்க வந்து பண்ணுங்க அப்படின்னு போட்டு நம்ம எஸ் சொன்னோம்னா அவங்க டேட்டு டைம் கூட போட்டு அனுப்புறாங்க.
என்ன சொல்றாங்கன்னா செப்டம்பர் 3 சொல்லிடுறாங்க. புரியுங்களா? இதெல்லாம் இந்த சிஸ்டம்லாம் எவால்வ் ஆயிட்டு இருக்கு, மொத்தமும் சீம்லெஸ்ஸாக ஆகணும்னா it may take some time. சரிங்களா? எவால்வ் ஆயிட்டு இருக்கு, அதுக்கு வரும்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து நன்மை பண்றதுல மிக நிச்சயமாக அது உதவலாம்.
கண்டிப்பாக சார். சார் ஜெகதீஸ்வரன் சார், இப்போ 21 நாட்களுக்குள் தீர்வு அப்படிங்கிற இலக்கை நோக்கி அரசு போகிறாங்க. இது சாத்தியப்படுமா? இருக்கிற சவால்கள் என்ன? நீங்கள் அதை எப்படியா பார்க்குறீங்க? உங்களோட இறுதியான கருத்து.
சாத்தியப்படும் தான். நீங்க எந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் இன்னும் சொல்ல போனா இப்பொழுதே கூட சில கிரிவன்சஸ் வந்து அவர் சொல்ற மாதிரி 2 நாள் 3 நாள் கூட முடிச்சு கொடுக்குற கிரிவன்சஸ், சின்ன கிரிவன்சஸா இருக்கலாம், முடிச்சு கொடுக்கலாம். சில கிரிவன்சஸ் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கலாம், அதனால போகலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப இது கூடுதல் சுமையாக மாறிவிடக்கூடாது, நம்பர் 1. ரெண்டாவது, சப்போஸ் கிரிவன்ஸ் முடிக்கலன்னா இன்ட்ரீமா ரிப்ளை கொடுக்கறதுன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. இன்ட்ரீம் ரிப்ளை நியாயப்படி இருந்துச்சுன்னா ஓகே. இல்ல 30 நாட்களுக்குள்ள முடிக்கல, இல்ல 21 நாட்களுக்குள்ள முடிக்கலன்னா அந்த அதுக்கு சம்பந்தப்பட்ட துறை ரீதியான அதிகாரி மேல என்ன நடவடிக்கை நம்ம எடுக்க போறோம்? நம்ம வந்து ஏன்னா இப்போ நம்ம மறுபடியும் நான் கலெக்டர் ஆஃபீஸ் உதாரணத்துக்கு ஏன் வரேன்னா, நீங்க வந்து இப்போ ஒரு வீடியோ ஒருத்தர் வேலை செய்யலாம், தாசில்தார் ஒருத்தர் வேலை செய்யலன்னா அவர் மேல நீங்க நடவடிக்கை எடுக்க முடியாது. என்ன பண்ண முடியும்? யாரும் எதுவுமே செய்ய முடியாது. அவருக்கு என்ன ஒரு அதிகாரம் திமிருன்னு கேட்டீங்கன்னா, என்ன யாரும் எதுவும் செய்ய முடியாது, என்ன கேள்வி கேட்க ஆளே கிடையாது, நான் அப்படிதான் இருப்பேங்கிறதா இன்னைக்கு இருக்கு. அப்ப இந்த இடத்திலும் யாரும் யாரும் கேள்வி கேட்க முடியாது. நீங்க வந்து ஒரு அபராதமோ இல்ல மேல இருக்கிற அதிகாரி கேள்வி கேட்க முடியாது என்று இருந்தால் அது சரியாக வராது. அப்போ நடக்காத பட்சத்தில் ஏற்கனவே இருக்கின்ற சேவை பெறும் உரிமை சட்டத்தில் இருக்கிற சரத்துகள் போல நாம் என்ன செய்ய முடியும் என்பதையும் சேர்த்து நம்ம பண்ணா நிச்சயமாக இருக்கும். அதே நேரத்தில் இது குறித்த இன்னும் விழிப்புணர்வும் மத்திய அரசாங்கம் செய்ய வேண்டியது ஒரு அவசியம் நான் பார்க்கிறேன்.
நன்றி சார். நம்முடைய விவாதத்தில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.